கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? தேவனின் கரம் நம்மை சூழ்ந்திருக்கிறது. ஆமா, கர்த்தருடைய கரம் நம்ம சூழ்ந்திருக்கிறது. அதை தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு ஆதாரமா எடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, சாலமோனின் உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிக்கிறேன், கேளுங்க. அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது, அவர் வலது கை என்னை அணைத்துக் கொள்ளுகிறது. கர்த்தருடைய இடது கை நம்ம தலையின் கீழ் இருக்கா, அவருடைய வலது கை நம்ம அணைத்துக் கொள்ளுகிறதாம். எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. ஆக்சுவலி இந்த பொசிஷன் நம்ம எதை பார்ப்போம்னா, ஒரு குழந்தைய ஒரு தாய் வச்சிருக்கிறது நீங்க பார்க்கும்போது தெரியும். அவங்க இடது கை குழந்தையோட தலையின் கீழே இருக்கும், அவங்க வலது கரம் அந்த குழந்தையை அணைத்து கொள்ளுமா. அப்போ ஒரு தாயானவள் தன் குழந்தையை அணைத்து கொள்ளும் வண்ணமாக கர்த்தர் நம்மளை அணைத்து கொள்வாராம். எவ்வளோ பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? இன்னைக்கு அநேகர் சொல்லலாம், என்னை தேற்றுறதுக்கு ஆளே இல்லை, என்னை நேசிக்க ஆளே இல்லை, நான் அலமோது என் கண்ணீரை துடைக்க ஆளே இல்லைன்ட்டு. ஆனால் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லிட்டா, உங்க கண்ணீரை காண்கிற தேவன் உங்க பக்கத்துல தான் இருக்காங்க. இன்னைக்கு அவருடைய கரம் உங்களை அணைத்து கொள்ளுகிறது, அவருடைய இடது கை உங்க தலையின் கீழ் இருக்கிறது. இதை காட்டிலும் உங்களுக்கு வேற என்ன வேணும்? கர்த்தருடைய கரம் பராக்கிரமம் செய்யுமா? அவருடைய வலது கரம் உயர்ந்திருக்கிறது. அவர் தமது கரத்தை உயர்த்தும் போது பெரிய அற்புதங்கள் நடக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, மோசே தன்னுடைய கரத்தை உயர்த்தி வச்சாங்க, ஆரோனும் ஊரும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்ப என்னாச்சு? இஸ்ரவேலர்கள் அந்த யுத்தத்துல ஜெயம் எடுத்தாங்க. யோசுவா தன் கையை உயர்த்தின போது என்ன நடந்துச்சு? இஸ்ரவேலர் அந்த யுத்தத்துல ஜெயிக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, யோசுவா தன் கையை மடக்கலையாம், ஆயின் குடிகளை சங்கரித்து தீரு மட்டும். அப்போ யோசுவாவே தன்னுடைய கரத்தை ஒரு யுத்தத்துல ஜெயிக்கிற வரைக்கும் மடக்கலைன்னா, கர்த்தருடைய கரம் நமக்காக யுத்தம் செய்யும்போது யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய அற்புதம் நடக்கும்ட்டு. அதனால சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் உங்க பக்கத்துல இருக்கார். அவருடைய வலது கரம் உங்களை பிடித்து இருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும்? ஆசீர்வதிக்கிற கரம் நம்ம கூட இருக்கு, உருவாக்குகிற கரம் நம்ம கூட இருக்கு, நம்மை உள்ளங்கைகளில் பொறித்து வைத்திருக்கிற கரம் நம்ம கூட இருக்கு. அது மாத்திரம் இல்லை, ஏசப்பா நமக்காக அவருடைய காய்கள்ல ஆணிகளை ஏற்றுக்கொண்டார். அந்த தழும்புல கரம் நம்ம மேல இருக்கு. அவருடைய தழும்புல நம்ம குணமாகிறோம். இதற்கு மேல என்ன வேணும்? இன்னைக்கு கர்த்தருடைய கரம் நம்ம கூட இருக்கு. அதனால சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. அவர் கரத்தை மட்டும் விட்டுறாதீங்க. அவர் இன்னைக்கே கர்த்தர்ட்ட கேட்போம், உங்களுடைய கரம் எப்பொழுது எங்களை பிடித்து நடக்கட்டும்ன்ட்டு. அப்போ நடத்தும் போது நம்ம வாழ்க்கை ஒவ்வொரு காரியமும் ஜெயமா இருக்கும், தெய்வ சித்தத்தின்படி இருக்கும். அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாளில் நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காய் நன்றி கர்த்தாவே. இந்த நாளில் உம்முடைய கரம் எங்களை அணைத்து கொள்ளட்டும் ஐயா. உம்முடைய கரம் எங்கள் தலையின் கீழே இருக்கட்டும். உம்முடைய வலது கரம் எங்களை பிடித்து கொள்ளட்டும். ஒருபோதும் எங்கள் கையை மட்டும் விட்டுறாதீங்கப்பா. எங்கள் வாழ்நாள் இறுதியில் வர உம்முடைய ராஜ்யத்துல வந்து உம்மை துதிக்கும் போது அதுக்கப்புறமும் உம்முடைய கரம் எங்களை நடத்தி நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் கரத்தை பிடிச்சு கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இந்த கேட்குற ஒவ்வொரு குடும்பங்களையும் தெய்வ சமாதான சந்தோஷம் உண்டாகட்டும் ஐயா. இந்த புதிய ஆண்டுல வழி தெரியலன்னு நினைக்கிறாங்களா? ஏசப்பா அவங்க கரத்தை பிடிச்சி நடத்துங்க. அவங்கள குழந்தை போல நீங்க நேசிக்கிறீங்களப்பா. நீர் எங்களுக்கு தகப்பனும் தாயுமா இருக்கிறதுக்கா நன்றி. இந்த அன்பை எண்ணி நாங்கள் ஒவ்வொரு நாள் வாழ்ந்து உமக்கென்று சாட்சியாக நிற்க உதவி செய்யுங்க. இதை பிடிச்சி மகிமைப்படுங்க. ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. பிதா குமாரன் பரிசுத்த குடான் குடி செலுத்தமையா. பிதாவே சகல துதிகன மகிமைக்கு செலுத்தாங்க. கர்த்தாவே, மீட்பரும் ரஷ்மா கிரேஸ் நீரின் நாமத்தில் ஜெபங்களை மிகுந்த தாழ்மைக்கு நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தரின் கரம் நம்ம கூட இருக்கு. கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நம்மளை கரம் பிடித்து நடத்துவார். கடைசி வரை, அது மாத்திர கடைசி வரை மாத்திர ஜீவ கால பர்யந்தம் நம்மளை நடத்துவார். தேவனுக்கு மட்டுமே மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.